ஜெச்சு
என்னம்மா?
இரு, அழகா இருப்பாடா அந்த குழந்த.
பேபி
ஆ பேபி.
பேபி.
அதே
அம்மா பேபி பால் குத்துட்டா.
போய் ஒரு வாழைப்பழம் எடுத்துட்டோம், ஓடு. ம்
வர வர தத்துட்டு.
ம் கொண்டா, இங்கே கொண்டு, இங்கே தான் இந்தா.
ஐயம்மா தூங்கிட்டு. ஐயோ தோல் சாப்பிட கூடாது. நோ. டேய் டேய்.
அது சாப்பிடாது தோல்.
ஏமா
இங்கே பாரு, உரிச்சு எடுத்துருச்சு பார்த்தியா? தோல் எடுத்துருச்சு பார்த்தியா?
இல்ல.
அழகாக எடுத்துருச்சு பார்த்தியா தோல்?
சப்பு சப்பு பொண்ணுக்கு வசிக்குதான். கொய்ய பல்ல வச்சு தாத்தா.
ம் ம்
ஏமா என்ன சாப்பிடுறது?
அது சோளம் சாப்பிடுது. அதா அது சோளம் சாப்பிடுது பார்த்தியா?
கோல சேல கால் சாப்பிடுது.
ஐயோ ஐயோ, ஆ ஆ கார்ன் சாப்பிடுது.
கை சொல்லு.
பேபி பார்த்தியா ஓடி அங்கே உக்காந்துட்டு இருக்கு. அழகா இருக்கு பேபி. இந்தாங்க ஓடுது பாரு பேபி.
சோள தப்பு
நீ போ, உள்ளே போ.
எங்க தாத்தா எங்க
பட்டு பேபி பாருடா, இங்கே வா. அங்கே அடிக்கக்கூடாது. அங்கே பேபி பாரு என்ன பண்ணுதுன்னு பார்த்தியா?
என்னம்மா?
அது மேலே ஏறி விளையாடுது பாரு, பார்த்தியா?
ஆமா, அதுக்கு கீழே ஊத்தா வலிக்கும்.
அது இப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ணுது ஏறி. போயிடுச்சு பாரு மேலே ஏறி சூப்பராக.
அதுக்கு பசிக்கும்.
அது பால் குடிக்கும்.
ஏ பால் மட்டும் குடிக்குமா?
ஆமாம்,
ஏ சாப்பாடா சோறு?
சோறெல்லாம் சாப்பிடாது,
அப்போ கொய்யாப்பழம்?
கொய்யாப்பழமும் சாப்பிடாது.
ஏய்
அது பால் தான் குடிக்கும்.
சோறு வந்துட்டு சோறு கீட்டு போட்டுட்டு போட்டாது.
ம் தோலெல்லாம் கீழே போட்டு போகிறானா? கீழே அப்போ கீழே போட்டு போகிறானா தோலெல்லாம்?
அவளும் கீழே போட்டுட்டு போனான்.
அவனும் கீழே போட்டானா?
ஆறு வீட்டுக்கு கொங்குவான்.
ஆ.